குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நாம் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டின் ராசி பலன்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் மதிப்பு நிறைந்த மகர ராசியைச் சேர்ந்த நேயர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த விதமான பலன்களை தரப்போகின்றது? மாற்றத்தை தருமா, ஏற்றத்தை தருமா, யோகத்தை தருமா, சுகமான வாழ்க்கையை தருமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு மி விபரீத ராஜயோகமாக வேலை செய்யப் போகின்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டுக்கு போகின்றார். ஏழரைச்சனை நிறைவு பெறுகின்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கப் போகின்றது. கட்டாயமாக மூன்றில் போகக்கூடிய சனி பகவான் முன்னேற்றத்தை கொடுப்பார், மாற்றத்தை கொடுப்பார், பல வெற்றிகளை கொடுப்பார். இதுவரை உங்களுக்கு தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ராகு பகவான் வருவதால் பணப்புழக்கம் நல்லா இருக்கும். வெளியே வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதைகள் இருக்கும். வார்த்தைகளில் நிதானம் தேவை. பணம் விரயம் செய்வதில் நிதானம் தேவை. கட்டாயமாக உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ராசிநாதன் நல்ல வலுவாக இருப்பதால், நட்பு வீட்டுக்கு செல்வதால் பல புதிய நட்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதிரிகள் பிரச்சனைகள்லாம் தீரும். புதிய உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன்கள் கிடைக்கும். நினைத்த இடத்திற்கு நல்ல வருமானங்கள் கிடைக்கும். நினைத்த ஒரு தொழில் வளர்ச்சிகள் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். பல வெற்றிகள் கிடைக்கும். ராசிக்கு பத்தாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருப்பதால் ஆண்டின் துவக்கத்தில் நிச்சயமாக தொழில் வருமானங்கள் உண்டு. குடும்ப நபர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். குடும்ப நபர்களுக்கு ஏற்படுத்த மனக்கசப்புகள் தீரும். கொடுத்த பணங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கொடுக்க வேண்டிய பணங்கள் திருப்பி கொடுக்கின்ற ஒரு வாய்ப்புகள் எல்லாம் மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு கட்டாயமாக இந்த ஆண்டுகள் உறுதியாக உண்டு. பேச்சில் நிதானம் தேவை. இதுதான் எச்சரிக்கை. தேவையில்லாத விரய செலவுகளை தவிர்க்கப்பட வேண்டும். அதே சமயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடும். மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மிக மிக முக்கியமான ஆண்டு, கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு என்று பார்த்தீங்கன்னா மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக மிக முக்கியமான ஆண்டாக இருக்கும். அதே சமயத்தில் மறக்க முடியாத நிகழ்வுகள் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கட்டாயமாக இருக்கும். திருமணம் நடைபெறுவதில் திருமணம் ஆகாத இருக்கக்கூடிய மகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமணம் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் நெருக்கத்தில் உள்ளது. தேவையில்லாத வார்த்தைகள் பிரயோகத்தில் மிக மிக கவனமாக இருந்தால் நிச்சயமாக திருமணம் நடந்தேறும். அதே சமயத்தில் சொந்த வீடு வாங்க வேண்டும், சொந்த வீடு யோகம் வேண்டும் என நினைப்பவர்கள் சித்திரை மாதத்துக்கு பின்னாடி வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் உறுதியாக உண்டு. அதே போல் புதிய வாகனம் வாங்கக்கூடிய வா வாய்ப்பு உறுதியாக உண்டு.
திடீர் விபரீத ராஜயோகமாக வேலை செய்யும். வாகன வாகனத்தில் போகும்போது சிறு விபத்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கடவுளை வார மாதம் ஒரு முறையோ அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ சென்று அருகம்புல் சாற்றி சூரத்தேங்காய் உடைத்து தொடர்ந்து வழிபாடு செய்யுங்கள். மாதம் ஒரு நாள் அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஒரு முறை ஒரு நாள் அதே மாதிரி தொடர்ந்து வழிபாடு செய்தீர்கள் என்றால் கெடு பலன்கள் குறைந்துவிடும், நல்ல பலன்கள் அதிகமாக நடக்க ஆரம்பித்துவிடும். கட்டாயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு யோகத்தை தரும் என்று சொல்லிக்கொண்டு வேறு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.